Hi friends, welcome to my channel TN News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு மகளிர் சுய உதவி குழு கடன் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ யாருக்கெல்லாம் வந்து இந்த ஒரு கடன் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளது அப்படின்றத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு முழு தகவலும் தெரிய வரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டுள்ள அறிவிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு நிறுவனங்களின் மூலம் வழங்கப்பட்ட மகளிர் சுய உதவி குழு கடன்களில் 31/3/2021 அன்றைய தேதியில் நிலுவையில் இருந்த கடன் தொகை சுமார் 2.755.99 கோடி தள்ளுபடி செய்தார் என்ற ஒரு அறிவிப்பு வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு வந்து வெளியிட்டிருக்கிறார். ஸோ இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா 1.17,617 மகளிர் சுய உதவி குழுக்கள் வந்து சார்ந்த சுமார் 15,88,309 மகளிர்கள் வந்து பயன்பெறுவார்கள் அப்படின்ற மாதிரி வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 2021 வரையும் நீங்கள் நிலுவையில் வச்சிருந்த மகளிர் சுய உதவி குழுக்கான கடன் வந்து முழுமையாக வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி வந்து இந்த ஒரு மகளிர் தினத்தை முன்னிட்டு வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய நீங்கள் கூட்டுறவு வங்கியில் மகளிர் சுய உதவி குழுக்கள் வந்து நீங்கள் வந்து கூட்டுறவு வங்கியில் வந்து கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, அதாவது 31/3/2021க்கு முன்பாக நீங்கள் வாங்கியிருந்த கடன்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்கார். ஸோ இந்த ஒரு செய்தி பெண்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியினை வந்து ஏற்படுத்தியுள்ளது. ஸோ இது போன்று நீங்கள் அடுத்தடுத்து தமிழக அரசு சார்பாக வெளியாகக்கூடிய நலத்திட்ட உதவிகள், கடன் தள்ளுபடி இது போன்ற தகவல்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.